Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களோடு சில காரியங்களை சொல்லுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பதினாறாம் தேதி காலையில் நாங்கள் கிளம்புனோம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு. அப்புறம் அங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணோம். அப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்தோம். அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டம். இப்போ நான் மதுரை மாவட்டத்தில் நிற்கிறேன். நேற்றுக்கு நாங்கள் வந்துட்டு சொந்த ஊர் கேரளா போக வேண்டியது, பட் இங்கே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஊழிய விஷயமா இருந்தோம். இன்றைக்கி காலையில் கோயில்பட்டியில் அருமையான ஒரு ஐயா எங்களை சர்ச்சில் அவர் சர்ச்சில் பயன்படுத்தினார். ஸோ அங்கே ப்ரேயர்லாம் முடிஞ்சு மதிய சாப்பாடு முடிச்சுட்டு நாங்கள் இப்போ கிளம்பி இப்போ மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். மதுரை மாவட்ட என்ட்ரன்ஸில் நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இப்போது எனக்கு ஏகப்பட்ட டார்ச்சர், இந்த ஃபைலுக்கு தொல்லை தாங்க முடியலை. ஃபோன் போடுறவன் ஒன்றா உண்மையை பேசணும், ஃபோன் போட்டு பேரை மாற்றி சொல்கிறான், புத்தலாட்டம் பண்ணுறான், கான்ஃபரன்ஸ் கால் போடுறான், எதையாவது ஒன்று போட்டு நானும் அவனுங்களை சரியாக திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ ஒரு குரூப்பே என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எழும்பி இருக்கிறானுங்க. இவங்க எங்களை வேறு மாதிரி யோசிக்க வைக்கிறாங்க. வேறு மாதிரின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக இவனுங்கெல்லாம் ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னால் எல்லாவனுக்குள்ள ரெக்கார்டு இருக்குது. நான் எல்லாவனுக்குள்ள ரெக்கார்டு நான் வந்துட்டு யூ யூடியூப்பில் என்ன பண்ணுவேன், அப்லோட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, நான் எல்லா பேர்லையும் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஏன்னா பேசுகிறதுக்கு ஒரு முறை இருக்குது. முறை தவறி பொய் புத்தலாட்டம் பண்ணி வாய்க்கு வந்தபடியெல்லாம் சொல்லி ஏமாத்து பண்ணி எதையாவது ஒன்று பேசி ஒரு மாதிரி மனுஷனை வந்துட்டு கேனப்பையில் ஆக்குறது வந்துட்டு ஒரு பக்கம் எனக்கு எரிச்சல் தான் வருது. புரியுதா? இந்த பழைய ராஜன் சாமுவேலாக இருந்தோம்னு சொன்னால் நேராக வண்டியில் உன் வீட்டுக்கே வந்துடுவேன். பழைய ராஜன் சாமுவேலாக இருந்தால் உன்னை விடிய விடிய தூங்க விட மாட்டேன். நான் இயேசுவின் பிள்ளையாக இருக்கிறதுனால வந்துட்டு நான் உங்ககிட்ட அதிகாரத்தோடு பேசுகிறேன், அன்போடு பேசுகிறேன். நான் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். எவனோ நாலு கிறிஸ்தவன் கெட்ட வார்த்தை பேச அப்படிங்கிறக்காக எல்லா கிறிஸ்தவனும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காத, குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காத. விவாத மேடை, அதாவது நெல்லை மாவட்டத்தில் ஒன்பதாம் தேதி ஒரு மாநாடு வச்சானுங்க. மாநாடா என்ன, பகவத்கீதை மாநாடு வச்சாங்க. அதுக்கு நீங்கள் ஏன் வரலன்னு கேட்குறாங்க கிறுக்கு பயலுங்க. என்ன எனக்குடைய வேலை வந்துட்டு உன் விவாத மேடைக்கு அங்கே உன்னுடைய அந்த மாநாட்டுக்கு வர்றதான் என் வேலை. என்னுடைய ஜீவனுள்ள தேவனை குறித்து எனக்கு பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. உனக்கிட்ட ஒரு விவாதம் பண்ணலாம், உங்க உங்களை மாதிரி ஆளுகிட்ட ஒரு ஒரு நேஷ்னல் அளவில் ஒரு விவாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு.
அப்படி பார்த்தா இந்த நாரவாய பயலுகிட்ட என்ன பேசுறது? வாயை திறந்தா கெட்ட வார்த்தை பேசுகிற புழுவி தள்ளிட்டு அலைகிறானுங்க, உண்மையை பேச மாட்டேங்கிறானுங்க, ஒரு தராதரம் இல்லாமல் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனுக்கிட்ட எப்படி விவாதம் பண்ணதில்லை. ஆனால் விவாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன்னா உங்கள் உனக்கும் உங்கள் கூட்டாளிகிட்ட நான் சொல்கிறேன், பண்ணணும்னு சொன்னால் நான் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவேன். அந்த அரேஞ்ச்மெண்ட் படி வந்துட்டு நீங்கள் உடன்பட்டாதான் விவாதம், இல்லைன்னு சொன்னால் பொத்திக்கிட்டு போயிருங்க, சரிங்களா? ஏன்னா உன்கிட்ட விவாதம் பண்ணி தான் எங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் வந்துட்டு உனக்கு வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. சுவிசேஷத்தை சொல்லி சுவிசேஷத்தை கேட்டு நீ மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னால் நீயும் உன் வீட்டாரும் நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா எரிகிற நரகத்துக்கு போவ. நீ நரகத்துக்கு போ, எங்கேயும் போ. இப்போ நீ எப்படியாவது உன்னைய நல்ல வழியில் படுத்தணும்னு தான் நாங்கள் பேசுகிறோம். ஏன்னா நீ ரட்சிக்கப்பட்டு நீ இயேசு ஏற்றுக்கொண்டு னால வந்துட்டு என்னென்னு சொன்னால் உனக்கு உனக்கும் உன் குடும்பத்துக்கும் ஆறுதல் சமாதானம் நித்திய வாழ்வு இருக்கும். இல்லைன்னா நீயும் உன் கூட்டமும் அப்படியே நித்திய நரகத்துக்கு போக போகிறீங்க. உங்ககிட்ட இப்போ விவாதம் பண்ணி தான் நாங்கள் இங்கே இயேசுவை வந்துட்டு வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற நிர்பந்தம் இல்லை. நான் பேசுகிற சத்தியத்தை கேட்டு நீ மனம் திரும்பணும்னு சொன்னால் நீ நல்லா இருப்ப, உன் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, சரியா? அதை விட்டுப்பிட்டு எங்கேயோ இருந்து போனை போட்டுக்கிட்டு கான்ஃபரன்ஸ் கால் போட்டுக்கிட்டு பொய்யை பேசிக்கிட்டு அலையிறீங்களாடா. ஏன்டா இந்த பொய் புத்தலாட்டம் பண்ணுறீங்க? பொய் புத்தலாட்டம் பண்ணி ராஜன் சாமுவேல யாருடா பயந்தா? இல்லை யாரு பயந்தாங்கிற? ராஜன் சாமுவேல் பயந்து விவாதத்துக்கு வர மாட்டேங்கடா, கேன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. கான்ஃபரன்ஸ் கால் போட்டு உங்கள் வாட்டுக்கு புளிய தள்ளுறீங்களா? நான் தான் உண்மையை போட்டு விட்டேன். இனிமேல் நான் சொல்லுறேன், உன் வேலை எது உண்டோ அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் இருங்க. அப்புறம் ஏன் வாயை கிண்டாதீங்க. நான் எல்லா பேர்லையும் கேஸ் ஃபைல் பண்ணிடுவேன், சரியா? எனக்கு சட்ட ரீதியாக எல்லாம் தெரியும். என்ன எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எல்லா பிடிமானமும் இருக்குது, சரியா? உண்மையை பேசுவதற்கும் நியாயத்தை பேசுவதற்கும் நீதியை பேசுவதற்கும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்? கடவுளால் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறோம், புரியுதா? எல்லா அரசாங்க அங்கீகாரத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறோம். சும்மா ஒரு ஒரு வீடியோ பதிவை வெளியிட்ட உடனே நீங்கள் என்ன பெரிய ஆளுங்க நினச்சிக்கிட்டே அன்னைக்கு? தயவு செய்து அந்த மாதிரி பேசாதீங்க. எல்லாம் பேசின ஒரிஜினல் ரெக்கார்டு என்னட்ட இருக்குது, எல்லாம் போட்டு விட்டா உங்கள் வண்டவாளையம் வெளியே தெரிய போகுது, சரியா? அதனால் தயவு செய்து நான் இப்பவும் சகோதரனாக பார்க்குறேன், மன்னிக்கிறேன். ஒழுங்கு மரியாதை இருந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ண வேண்டியிருக்கும்? கம்பியை எண்ண வேண்டியது இருக்கும், கம்பியை எண்ண வேண்டியிருக்கும். அப்புறம் நியாய தீர்ப்பு நாட்களில் வந்துட்டு ஆண்டவர் உங்களை நியாயம் தீர்த்து என்ன பண்ணுவார் தெரியுமா? எரிகிற அக்கினி ஜுவாலையில் கொண்டு போடுவார், புரியுதா? அதில் போய் நீ விழுந்துடக்கூடாது, நீயும் உன் குடும்பமும் உன் கூட்டமும் விழுந்துடக்கூடாதுன்னு நாங்கள் இயேசுவை பற்றி சொல்லிவிட்டோம். மெய்யான தெய்வத்தை பற்றி பேசுகிறோம், சத்தியத்தை பேசுகிறேன்டே. சத்தியத்தை கேட்டு உனக்கு மனம் திரும்ப விருப்பம் இருந்தால் கேளு, இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு. எதுக்கு கிறிஸ்தவங்க வந்துட்டுன்னா கிறிஸ்துமஸ் வசூல்? ஏன்டா உன் வீட்டில் வந்து நான் பிச்சை எடுத்தேன், உன் வீட்டில் வந்து பிச்சை எடுத்தேன் நான். கிறிஸ்துமஸ் வசூல் பண்ணுறோமா? வசூலில் எனக்கு பங்கு கொடுங்க, என்ன பிச்சைக்காரனுக்கு ஏதாவது கொடுங்க. நீ ஒருத்தர் ஃபோன் போட்டு கேட்குறான், நீங்கள் வசூல் பண்ணி எதுக்கு தசமாக வாங்குறீங்க? இல்லை நாங்கள் தசம வாங்க வாங்குவோம், நாங்கள் எண்ணத்தை வாங்குவோடா. இது எங்களுக்கும் கிறிஸ்துவத்தில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உடன்பாடு. அதை நீ கேட்கறதுக்கு நீ யாருடா? உனக்கு யாருடா அந்த உரிமை கொடுத்தது? நாங்கள் சர்ச்சை கட்டுவோம், நாங்கள் வண்டியை வாங்குவோம். ஏய், என் வண்டியின் பேரில் கடன் இருக்குன்னா உனக்கு ஏன் பொச்சு கேப்பா இருக்குங்கிற? உன்கிட்ட கேட்டேனா நான் காசு? எனக்கு வண்டிக்கு டியூ கட்ட காசு கொடுன்னு கேட்டேனா?
ஒழுங்கு மரியாதையை பேசி பழகிக்காங்க அண்ணா. இனியும் ராஜன் சாமுவேலுடைய ஒரிஜினல் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. நான் ஆண்டவருடைய பட்டயத்தை கரங்களில் வச்சிருக்கிறேன். வேத புஸ்தகம் என்னும் பட்டயத்தை கையில் வச்சிருக்கிறேன். நான் சத்தியத்துக்கு உடன்பட்டிருக்கிறேன். புரியுதுங்களா? தேவையில்லாமல் பேசி உங்களுடைய மனதை புண்படுத்தி கொள்ளாதீங்க. நீ வீணா சாபத்தை வாங்கி கெட்டாத. ஆண்டவருடைய பிள்ளைகிட்ட மோதின ஒருத்தன் உயிரோட இருந்த சரித்திரம் கிடையாது. ஒன்று அவன் மனம் திரும்புவான், இல்லைன்னா ஆண்டவனை கொன்னுருவாரு. என்ன, இந்த கல்லுக்கு மேலே எவன் மோதுறானோ அவன் நொறுங்கி போவான். இந்த கல் எவன் மேலே விழுமோ அவன் நசுங்கி போவான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கவனமாக இருந்தால் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் என்று சொல்லி எனக்கு தோணுது. மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத பொய் பித்தலாட்டம் பண்ணி அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி வளைச்சி ஏதாவது கான்ஃபரன்ஸ் கால் போட்டு அது போட்டு இது போட்டு ஒரு வீடியோ பதிவிட்ட உடனே கிறிஸ்தவர்களெல்லாம் நாக்கு வலிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய சகோதரிகள், எங்களுக்கு அன்பானவர்கள் எல்லாருமே பரிசுத்தத்துக்காகவும் நீதிக்காகவும் அன்புக்காக போராடக்கூடிய போராளிகள். உன்னுடைய ஆத்மா வெளியேறப்பட்டது. நீ செத்தா நரகத்துக்கு போயிடக்கூடாது, நீ நித்தியத்துக்கு போகணும், சமாதானமா இருக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவருடைய சித்தமும் நோக்கமா இருக்கிறது. அதற்கு மிஞ்சி அதற்கு முரண்பாடா நீ யோசித்து இருந்தேன்னு சொன்னா நீ எப்படி எக்கேடு கட்டு போடா, எங்களுக்கு என்னடா, ஏன்டா எங்கிட்ட ஏன்டா நீ மோதிக்கிட்டு இருக்கிற? புரிஞ்சா நான் சொல்றது? அதனால மதுரை மாவட்டத்திலேருந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் நீ இடுக்கி மாவட்டத்துக்கு போயிட்டோம்னு சொன்னா நான் வேற மாதிரி பேசுவேன். எனக்கிட்ட எல்லாருடைய ரெக்கார்டு இருக்குது, நிறைய சாட்சி ரெக்கார்டு எல்லாமே இருக்கு. நான் போட்டதை விட தான் போறேன். அதனால நீயே ஓன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிடாத. புரிஞ்சா? புரியுதா தம்பி? தேவையில்லாத அண்ணன் ராஜன் சாமுவேலை பேச வைக்காத. உனக்கு அதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. கர்த்தருக்கு சோத்திரம்.